இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
தற்பொழுது நீங்கள் பார்த்த இந்த சிசிடிவி காட்சியில் வருகிறவர்கள் யார்? திருடர்களா? இல்லை இல்லை. ஏதாவது சதி ஆலோசனை செய்வதற்காக இரவு நேரத்திலே இந்த இடத்துல கூடியிருக்கிறார்களா? இவர்கள் யார்? யாரோ தெரியாத நபர்களா என்று நீங்கள் நினைத்தால் இல்லை, மிக முக்கியமான நபர்கள். எதற்காக இவர்கள் இரவு நேரத்துல வந்து ரகசிய ஆலோசனை செய்து சில விஷயங்களை செஞ்சிருக்காங்க? அது என்ன அப்படிங்கறதை நீங்க என்ன பண்ணீங்க பாத்துருங்க. இவர்கள் கூட்டம் கூடியது அந்த சபையின் ஆயர் அவர்களுடைய வீட்டை பூட்டுவதற்காக இரவுல என்ன பண்ணிருக்காங்க, ஒண்ணு கூடியிருக்காங்க. வேதாகமத்துல யோபு எழுதின புஸ்தகத்துல 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல கூட அழகா சொல்லுது, அவர்கள் வெளிச்சமற்ற இருளிலே தடவி திரிகிறார்கள், வெறித்தவர்களைப் போல அவர்களை தடுமாறி திரிய பண்ணுகிறார். அந்த சபைக்கு வந்திருக்கிற ஆயருக்கு எதிராக கூட்டம் கூடி என்ன பண்றாங்க, வெறித்தவர்களை போல என்ன பண்றாங்க, இருளிலே தடவி திரிகிறார்கள். சரிங்களா? சரி, இவர்கள் எதுக்கிற ஆயர் யார் அப்படின்னா ரெவரண்ட் தி சாமுவேல் ரவிராஜ் ஆயர். சோ இவர் தான் அந்த ஆயர். இந்த சேகர ஆயருடைய வீட்டை பூட்டு போடுவதற்கு காரணமானவர் ஜெகன். இவர் யார் அப்படின்னா சேகர பொருளாளர். அடுத்தது யார் அப்படின்னா நிர்மல் ஜான்சன், LCF பொருளாளர். அடுத்தது யார் அப்படின்னா பால்சன், அருட்பணி பொருளாளர். அடுத்தது யாருன்னா முக்கியமான ஆளு கோயில் குட்டியார் வீரபாண்டியன். வீரமா என்ன பண்ணிருக்காரு, இவங்க கூட சேர்ந்து போய் ஐயாவோட வீட்டை பூட்டு போட்டிருக்காரு. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் இருளிலே செய்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்து விட்டது. சரி, எதற்காக இவர்களுடைய சபை ஆயர் வீட்டை இவர்கள் பூட்டு போட வேண்டும் அப்படிங்கிறது உங்களுக்கு மனசுல தோணுது இல்லையா? சோ அது குறித்து நான் கண்டிப்பா பார்க்கணும். அதை பாக்குறதுக்கு முன்னால சில மாதங்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை திரும்ப நான் உங்களுக்கு என்ன பண்றேன், ரிவைண்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
நன்றிகள். ஆமென். இந்த பிள்ளைகளை மட்டும் கொஞ்சம் ஒரு நிமிடம் கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து யாரும் பேச வேண்டாம். நாம் யாவரும் இருந்தவாறு தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, நல்ல கடவுளே, இந்த தருணத்தை இந்த நல்ல நாளுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு பொழுது எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கப்பட்டிருக்கிறது. தேவரீர் இந்த திருமண நிகழ்வுக்காக இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிக்கவும், இதில் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம்.
நான் எடுத்துட்டு எடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
இந்த இரவு பொழுதிலே சமாதானத்தோடு பிள்ளைகளாக சுத்தமாக.
சோ இந்த சம்பவம் ரொம்ப ஃபேமஸான ஒரு சம்பவம். கிருபை நகர், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல கிருபை நகர் சர்ச்சில் உள்ள போன, அதாவது ஆராதனை நடத்துவதற்காக பொறுப்பு பேராயருடைய உத்தரவை பெற்றுக்கொண்டு உள்ளே சென்ற இந்த சாமுவேல் ரவிராஜ் ஆயரை இதே கூட்டம் என்ன பண்ணுது, உள்ள நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறாங்க. எதுக்குன்னா நமது ஜெபக்குமார் ஜாலி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சேகரத்துக்கு பொறுப்பு குருவானவரா இருக்காங்க. சோ அவங்க தான் வந்து எங்களுக்கு ஆயர், நீங்க கிடையாதுன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை பண்றாங்க, தடுக்கிறாங்க. சோ அந்த காட்சியை நீங்க என்ன பண்ணீங்க, நம்முடைய வலைதளத்துல நீங்க பாத்தீங்க. சோ இதே ஆயர் தான் என்ன பண்றாங்க, இப்போ மீண்டும் என்ன பண்றாங்க, பொறுப்பு பேராயர் மற்றும் பொறுப்பு நீதிபதி அவருடைய உத்தரவை பெற்று கடந்த 2/6/2025 தேதி அன்று மீண்டும் என்ன பண்றாங்க, அதிகாரப்பூர்வமாக உள்ள பொறுப்பெடுக்கிறாங்க. அப்பவும் சில பிரச்சனை பண்றாங்க. ஆனாலும் அதையும் மீறி என்ன பண்றாங்க, இந்த குருவானவர் வந்து என்ன பண்றாங்க, அந்த சேகரத்தோட பொறுப்பை எடுத்துடுறாங்க. சோ இதுக்கு பிறகுதான் நடக்கிற விஷயம், சேகர குருவானவர் அந்த பொறுப்பை வந்தனால அவருடைய கடமைகளை வந்து அங்க என்ன பண்ணுது, அதாவது என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குருவானவர்களுக்கு நேரடியாக சபை மக்களை சென்று சந்தித்து பணம் பிரிப்பதற்கோ தங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பதற்கோ நிச்சயமாக அனுமதி கிடையாது, அது செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் சேகரத்தில் உள்ளவர்கள் ஆலயத்தின் பேர்ல காணிக்கையோ அல்லது நன்கொடையோ வசூல் செய்தால் அதற்கு கணக்கு கேட்க வேண்டியது கண்டிப்பாக ஆயர்களுடைய கடமை. அவர்கள் தான் கண்காணியாளர்கள். சோ அதனால வந்து ஐயா என்ன பண்றாங்கன்னா, இதுவரைக்கும் எவ்வளவு நீங்க என்ன பண்றீங்க, வசூல் பண்ணிருக்கீங்க, இன்ன டேட்ல இருந்து சுமார் பாத்தீங்கன்னா கடந்த 2024ஆம் வருஷத்துல இருந்து என்ன பண்றாங்க, கேக்குறாங்க, எவ்வளவு நீங்க வசூல் பண்ணிருக்கீங்க, இப்போ உங்க கையில எவ்வளவு ரொக்கம் இருக்குது, அதை என்ன பண்ணீங்க எனக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா ஒரே குரல்ல, இல்ல நாங்க வந்து உங்ககிட்ட வந்து கணக்கு தர மாட்டோம், நாங்க ஏற்கனவே எங்களுக்கு பொறுப்பாக இருந்த சேகர குருவானவர் ஜாலி ஐயா கிட்ட என்ன பண்றாங்க, கொடுத்து முடிச்சிட்டோம், சோ அதனால திரும்ப உங்ககிட்ட தர மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா ஐயா ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இல்ல ஜாலி ஐயா வந்து உங்களுக்கு வந்து சேகர குருவானவர் கிடையாது, என்கிட்ட தான் நீங்க கொடுக்கணும்னு சொல்றாங்க. இதுவும் சரியானதுதான். காரணம் என்னன்னா, எப்பொழுது கணக்கு கேட்டாலும் என்ன பண்ணணும், கண்டிப்பா கொடுக்கணும். அப்படி அது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க, அப்போ நீங்க வந்து என்கிட்ட கொடுக்கலாம்னு பரவாயில்ல, ட்ரெஷரர் இருக்காங்க திருமண்டலத்துல, அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்றாங்க. அங்கேயும் நாங்க கொடுக்க மாட்டோம் சொல்லி என்ன பண்றாங்க, இவங்க ஸ்டஃபா நின்றுட்டு இருக்காங்க. இதுல யார் யார் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சேகர பொருளாளர் ஜெகன் அவர்கள், இவர் தான் பாத்தீங்கன்னா பல லட்சங்கள் வந்து வசூல் செய்து விட்டு, ஆனா செலவு செஞ்சிருக்காங்க. வசூல் செய்தது மட்டுமல்ல, செலவு செய்திருக்கிறாங்க. உண்மையாவே அந்த சேகரத்துக்கு என்ன பண்றாங்க, நல்லா உழைச்சிருக்காங்க, அதெல்லாம் எந்த தகவலும் இல்லை. அது மட்டும் இல்ல, நிர்மல் ஜான்சன் LCF பொருளாளர், அது போல பாத்தீங்கன்னா பால்சன் அருள்பணி பொருளாளர், ஏகப்பட்ட பொருளாளர் இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆபிரகாம் அசன பொருளாளர், அடுத்தது பாத்தீங்கன்னா ஜேக்கப் ஞானதாஸ் ஆலய கட்டுமான நிதி பொருளாளர். இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, கணக்கு கொடுக்காம இருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மையாரா வராங்க, பெண்கள் ஐக்கிய சங்க பொருளாளர். இவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா நாங்க வந்து கணக்கு தர மாட்டோம்னு சொல்றாங்க. அப்ப என்ன ஐயா என்ன பண்றாங்க, ஆலய ஆராதனையில ஒரு அறிவிப்பு என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இத்தனை பேர் என்ன பண்றீங்க, நிர்வாகத்துல இருக்கீங்க, நிர்வாகத்துல இருக்கவங்க புதிதாக சேகர தலைவராக பொறுப்பெடுத்திருக்கின்ற என்னிடம் நீங்க வந்து என்ன பண்ணும், அந்த கணக்கை கண்டிப்பா என்ன பண்ணுவோம், ஒப்படைக்கணும்னு சொல்றாங்க. இவங்க வந்து நிச்சயமாக தர மாட்டோம்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஸ்டாஃபானா என்னைக்கு நின்றுட்டு இருக்காங்க. நிச்சயமாக அது தவறு, அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஆயர்களுக்கு அந்த பொறுப்பு கண்டிப்பா உண்டு. அது மட்டுமல்ல, இப்பொழுது தேர்தல் நேரம், தேர்தல் நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா யார் யார் வந்து பாத்தீங்கன்னா அந்த சங்கம் கட்டியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் என்ன பண்ணணும், சேகர தலைவர் தான் தரணும். ஏன்னா அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன பண்றாங்க, அந்த ஓட்டர் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்றது அவங்க தான் பண்ண போறாங்க. சோ இப்ப அந்த விவரம் தர்றதுக்காக என்ன பண்ணணும், கண்டிப்பாக இவர்கள் கணக்கு கொடுக்கணும். ஆனா தர மாட்டோம்னு சொல்லி என்ன பண்றாங்க, ரொம்ப பிடிவாதமா நின்று இருக்காங்க. இதற்கும் ஒரு காரணம் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, நமது சேகரத்துல துதி பாடுவதுல மிக மிக வல்லமையான ஒரு மனுஷன் இருக்காரு. வல்லமையாக என்ன பண்றாரு, அவர் வந்து துதி பாடி கொண்டிருக்கிறார். யாருக்குன்னு கேட்டீங்கன்னா தூயாதி தூயவருக்கு இல்லை. ஏன்னா இவருடைய மாமனார் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன்னு சொல்லி அன்பு ஐயா கடையனோட பாக்கியநாதன் அவர்கள் என்ன பண்றாங்க, தூயாதி தூயவருக்கு துதி பாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா துதி பாடுவதில் வல்லவர். யாருக்கு அப்படின்னா முன்னாள் நிர்வாகத்தினருக்கு. அதை நானே கண்ணால பார்த்தேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர்களின் அடியார்கள், ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லுவர்கள் உலக மனுஷனுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, ஒத்து ஊதவே மாட்டாங்க. முக்கியமா இவருடைய ஊழியத்துல வந்து எல்லா இன்ஸ்ட்ருமெண்டை விட இந்த சிங்கி இருக்குல்ல, சிங் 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 சிங், அது வந்து மிக அதிகமாக பயன்படுத்தப்படும். அது முன்னாள் முள்ளு ராஜா நிர்வாகத்தை என்ன பண்ணுவாரு, அப்படி ஒரு ஏத்து ஏத்துவார். நான் அது வந்து இந்த புதிய பில்டிங் திறப்பு விழாலே பார்த்தேன். என்ன இந்த மனுஷன் வந்து நல்லா ஊழியம் பண்றான்னு பார்த்தா இப்படி ஏத்துறான்னு சொல்லி பார்த்தேன். அதற்கு பிறகுதான் தெரிகிறது இவர் முழுவதுமாக அந்த பிளாசாவின் அடிமை. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பிளாசால போய் கூட்டி பெருக்கி எல்லா கழிவு எல்லா வேலையும் செய்யறாரு போல இருக்கு. அந்த அளவுக்கு தன்னை வந்து முழுவதுமாக ஒப்படைத்து துதிபாடிக்கொண்டே இருக்கிறார். இங்கதான் சிக்கல் வருது. இவர் என்ன பண்றாரு, இந்த நிர்வாகத்தில் இருக்காங்க இல்லையா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இவர்கள் எல்லாருமே இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற அந்த நம்ம ஜேக்கப் ஞானதாஸ் ஆலய கட்டுமான நிதி பொருளாளர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய மாமனார். அது போல பாத்தீங்கன்னா அந்த அவங்க வந்து பாத்தீங்கன்னா மாமியார். அதே போல அந்த பால்சன் அர்ப்பணி பொருளாளர், அப்புறம் இவர் ஜெகன், இவங்க எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ். ஒரு குடும்பத்தோடைய ஆட்சி அங்க வந்து என்ன பண்ணுது, அதிகாரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இப்போ இந்த ஐசக் அண்ணன் என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு முன்னால் இருந்த ஜாலி ஐயாவுக்கு ரொம்ப பெட்டு. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே குட்டையில ஊறுன மட்டைகள் இல்லையா. சோ ஜாலி ஐயா என்ன பண்றாங்க, ஜாலியா கேட்கிற இடத்துல கையெழுத்து போட்டு என்ன பண்ணுவாங்க, போயிட்டு இருக்காங்க. ஆனா இவர் வந்து அப்படி இல்லை, நீங்க முக்கியமா கையில பணத்தை வைக்க கூடாது. ஒண்ணு அதை பிரிச்சா என்ன பண்ணீங்க, நீங்க செலவு பண்ணி எனக்கு கணக்கு கொடுங்க, இல்லைன்னா பேங்க்ல என்ன பண்ண போடணும், யாரும் தனிநபர்கள் வந்து கையில வைக்க கூடாதுன்னு சொல்றாரு. நியாயம் தானே இது? சோ இதை சொல்லும் போது என்ன பண்ணணும், கண்டிப்பா கேட்கணும்ல. கேட்காம என்ன பண்றாரு, நம்ம ஐசக் ஐயா உள்ள வந்து விளையாடுறாரு, கேம் ஆடுறாரு. இது மகா தவறு. அது மட்டும் இல்ல, இவங்க இன்னொரு வேலையும் செய்யறாங்க. என்னன்னா, ஒரு பிரிண்ட் அவுட் அடிச்சு இப்ப வந்து ஐயா வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்களா, இது எல்லாத்தையும் வச்சு அந்த சபை மக்களுக்கு என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. வீடு வீடா போய் என்ன பண்றாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நான் ஏற்கனவே இது வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா தனிநபர் யாருடைய சபை கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா CSI TA அப்படிங்கிறது ஒரு அமைப்பு, ஒரு நிர்வாகம். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடைக்கால நிர்வாகம் ஒண்ணு இருக்குது. பொறுப்பு நீதிபதி இருக்காங்க, பொறுப்பு பேராயர் இருக்காங்க, அவங்களுக்கு கீழே பாத்தீங்கன்னா பினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்காங்க. சோ இந்த நிர்வாகத்திட்ட என்ன பண்ணலாம், நீங்க போய் முறையிடலாம், அதுல தப்பே இல்லை. எதுக்கு நேரம் என்ன பண்றீங்க, சபை மக்கள்கிட்ட போறீங்க? இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகம் வந்து சபை மக்கள்கிட்ட போகுது. இன்னொரு சர்ச்சில் பாத்தீங்கன்னா ஆயர் என்ன பண்ணாரு, சபை மக்கள்கிட்ட போய் அவங்கள கையில வச்சிருக்காரு. சோ இவர்கள் ரெண்டு பேரும் பண்றது தப்பு. நிர்வாகம் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு, உங்களுக்குள்ள வாது வந்துச்சுன்னா நீங்க நிர்வாகத்தை தான் நாடணும். இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவர்கள் நிர்வாகத்தை இன்று வரைக்கும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுக்கு எப்படியாவது 2ஆம் தேதி தீர்ப்பு வந்துடும், 10ஆம் தேதி தீர்ப்பு வந்துடும் சொல்லி இளவு காத்த கிளியாக காத்து கொண்டிருக்கிறார்கள். இது மகா தவறான ஒரு விஷயம். இப்பொழுது இங்க யாரு பிளே பண்றான்னா, முன்னாள் சேகர குருவானவராக பொறுப்பாக இருந்த ஜாலி தம்பியை கொஞ்சம் என்ன பண்றாங்க, பிளே பண்றாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து ஒரு 50வது மணவிழா என்ன பண்றாங்க, கொண்டாடுறாங்க. அதற்கு வந்து இவர் அழைக்கப்பட்டிருக்காரு. தவறே இல்லை, கண்டிப்பா என்ன பண்ணலாம், போகலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா முன்பு பணி செய்த சேகரத்துல சில குடும்பத்துல நம்மகிட்ட என்ன பண்ணுவாங்க, ஆயர்கள்ட்ட ரொம்ப அட்டாச்சா இருப்பாங்க. கண்டிப்பாக போகலாம், அதில் தவறு அல்ல. ஆனால் அதே சமயம் ஒரு வார்த்தை என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ரா சொல்லணும். தற்பொழுது உங்கள் சேகரத்துக்கு ஆயராக இருக்கிறவர்களை நீங்கள் அழைத்தீர்களா, அவரையும் கூடுங்கன்னு சொல்லி சொல்லணும். அதுதான் ஒரு நல்ல குருவானவருக்கு அழகு. ஆனா ஐயா சொல்லாம தனியா போய் உட்காந்து என்ன பண்றாரு, பந்தியில உட்காந்து பாயசம் சாப்பிட்டு வந்துடுறாரு. இது என்ன பண்ணுதுன்னா இன்னும் தூபம் போடுது. அதாவது எங்களுக்கு வந்து சாமுவேல் ரவிராஜ் ஆயர் கிடையாது, எங்களுக்கு இன்னும் வந்து யாரு சார்லி ஐயா தான் எங்களுக்கு வந்து ஆயர், நாங்க அவர்கிட்ட கணக்கு கொடுத்துட்டோம் சொல்லி என்ன பண்றாங்க, ஸ்டஃபனா நின்னுட்டு இருக்காங்க. இது மகா தவறான ஒரு விஷயம். இவர் வந்து பாத்தீங்கன்னா சாமுவேல் ரவிராஜ் ஐயா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார் போல இருக்க. நமக்கு அப்படித்தானே வேணும், அப்படித்தானே கேட்டுட்டு இருக்கோம். கெத்தா இருக்கணும், விட்டு கொடுக்கவே கூடாது. நம்மகிட்ட தப்பு இல்லைன்னா நெஞ்ச மலர்த்தி நிக்கலாம்ல. அப்புறம் என்ன இருக்காரு. இவர்களுக்கு இப்ப என்ன தெரியும் தெரியாம சபை மக்கள்கிட்ட என்ன பண்றாங்க, ஓடுறாங்க. உங்க நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா சேகரத்தின் நிர்வாகம் இது மாறி மாறி வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேகர குருவானவர், உங்க சேகர குருவானவருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண்டல நிர்வாகம். இங்கதான் ஓடணும். நீங்க வந்து அதாவது பூடம் தெரியாம சாமி ஆடுறான் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க சம்மந்தம் இல்லாம வந்து சேகர மக்கள்கிட்ட போய் அவர்கள்ட்ட தான் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அவங்க பாத்தீங்கன்னா 6 நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய வேலையை பார்ப்பாங்க. 7வது நாள் என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு வந்து நல்லா தோத்திரம் போட்டு என்ன பண்ணுவாங்க, அழிலிய போட்டு ஆண்டவரேன்னு சொல்லி கும்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்க வந்து இந்த ஷார்ட்கட்ல போறது தவறான ஒரு விஷயம். ஸோ இதுல முக்கியமான நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிஹைண்ட் the screen work பண்ற அருமை சகோதரர் ஐசக் அவர்களும், அதுபோல அன்பு தம்பி ஜெபக்குமார் ஜாலி. நீங்க ஏற்கனவே ஒரு சொல்லியிருக்கீங்க, நம்மள பேசியிருக்கோம். அண்ணே என்னை பற்றி வீடியோ போடுறாங்கண்ணே, அண்ணே என்னை பற்றி வீடியோ போடுறாங்கன்னு சொன்னீங்க. உங்களை பற்றி வீடியோ போடுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த விதமான பகையும் இல்லை, எந்த விதமான வாய்க்கா தகராறோ வரப்பு தகராறோ இல்லை. ஆனால் சேகரம் என்று வரும் பொழுது, ஆலயம் என்று வரும் பொழுது, நீங்க எப்படி வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சபையில சேகரத்துல முக்கியமான ஆளோ, அது போன்ற இந்த சபையில அங்க வந்து பொறுப்பு பேராயர், பொறுப்பு நீதிபதியால நிர்ணயிக்கப்பட்ட சாமுவேல் ரவீந்திரராஜ் ஐயா அவர்கள் தான் முக்கியமானவங்க. சோ அவங்ககிட்ட இசைந்து என்ன பண்ணணும், போக சொல்லி நீங்க என்ன பண்ண சொல்லணும். இப்போ சொல்லுவாங்களா, மடியில கணம் இல்லைன்னா வழியில பயம் எதுக்கு? இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல பல லட்சங்கள் பாத்தீங்கன்னா கையில வச்சுக்கிறதா என்ன பண்றாங்க, அந்த ஆயர் வந்து அவங்கள வந்து குற்றச்சாட்டுறாரு. உங்களுக்கு இல்ல, நாங்க அப்படிலாம் எங்கிட்ட கிடையாதுன்னு சொல்லிட்டு கணக்கை நீங்க உங்களுக்கு கொடுத்துருங்க, மிச்சம் இருக்க காசு என்ன பண்ணுங்க, பேங்க்ல போட்டு என்ன பண்ணுங்க, ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல போட்டு என்ன பண்ணுங்க, கையில கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. இது பெரிய மேட்டரே கிடையாதுங்க. நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சகாயம் வந்து எங்க இருந்தா என்ன பண்ணுங்க, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வரணும்னு நினைக்கிறீங்க. தயவு செய்து அந்த மாதிரி எண்ணங்களை என்ன பண்ணுங்க, விட்டுருங்க. தேர்தல் ரொம்ப தீவிரமா என்ன பண்ணிட்டு இருக்கு, போயிட்டு இருக்குது. நேர்மையாக தேர்தல் நின்று வென்று வாருங்கள், ஆலயத்துக்கு சேவை செய்யுங்கள். அதை விட்டு விட்டு குறுக்கு வழியில் சென்றால் ஒரு காலத்திலும் அது வந்து நடக்காது. நீங்கள் செய்கின்ற காரியம் விடிந்த பிறகு விண்மீனை தேடுவதற்கு தான் சமம். எனவே அது போன்ற போக்குகளை விட்டுவிட்டு உடனடியாக உங்கள் சேகர குருவானவர் சாமுவேல் ரவிராஜ் ஐயா அவர்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, சந்தித்து உங்களுடைய பிரச்சனைகள் என்ன பண்ணுங்க, பேசி தீர்த்து அந்த கணக்குகளை ஒப்புவிக்கும்படியாக ஒரு திருமண்டலத்தின் நல விரும்பியாக உங்கள் மேலும் நலம் விரும்பியாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேர்தல் வேற வரும்போது இவர் வேற பயங்கர ஸ்ட்ரிக்டா இருக்காரு பொருள் இருக்குது. ஆயர்கள் நினைத்தால், அதாவது குருவானவர்கள் நினைத்தா வந்து பாத்தீங்கன்னா ஓட்ட தூக்கலாம், பாக்கிதாரர்கள் சொல்லி ஓட்ட தூக்கலாம்னு சொல்லி நீங்க தான், அதாவது நம்ம ஐசக்கண்ணே அட்டாச்சா இருக்கிற அந்த நிர்வாகம் தான் கிட்டத்தட்ட 30-40 பேரை நீக்கி வச்சிருக்காங்க. அப்போ உங்களே நீக்கிறதுக்கு என்ன பண்ணு முகாந்திரம் இருக்கு. எனவே கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் வேண்டாம். உடனடியாக நீங்கள் சென்று உங்கள் சேகர் குருவானவரை சந்தித்து உங்கள் கணக்கை ஒப்புவிக்கும்படி உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.